உண்மையெல்லாம் சொன்னோம்னா கண்டிப்பா நமக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கறது தெரிஞ்சுமே கூட இந்த விஜய் காவேரியோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு இந்த அஜயோட அம்மா வந்துட்டு கடைசி நேரத்துல உண்மையை சொல்லி இந்த விஜயை காப்பாத்தி கொடுத்தது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. மகாநதி அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க வெண்ணிலா இழுத்து விட்ட பிரச்சனை எங்கெங்கேயோ போயிருச்சு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு அன்பு வந்துட்டு இந்த பிரச்சனை இருந்து அவர் தப்பிக்கணுங்கிறதுக்காக சம்பந்தமே இல்லாம விஜயை போட்டு விட்டாரு. கடைசியா இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு எப்படியாவது விஜய் உள்ள அனுப்பிச்சிடணும், இந்த காவேரி நிம்மதியாவே இருக்க விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க போல. எப்படியாவது அந்த பிரச்சனையில இருந்து விஜயை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு காவேரியுமே வந்து அவங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு முயற்சியும் பண்ணி பாக்குறாங்க. இப்படி காவேரி வந்து விஜய்க்காக கஷ்டப்பட்டு இருக்கிறத பார்த்ததுமே பசுபதிக்கும் ராகினிக்கும் பயங்கரமான சிரிப்பா வருது. நீ இன்னும் எவ்வளவுதான் முயற்சி பண்ணுவோ பண்ணிக்கோ, நீ என்ன பண்ணாலுமே கண்டிப்பா விஜய் உன்னை இந்த பிரச்சனை இருந்து காப்பாற்ற முடியாது. கடைசியில உன்னோட முயற்சி எல்லாமே வீண் போக போகுது. விஜய் ஜெயிலுக்கு போறதை யாருனாலுமே தடுக்க முடியாது. விஜய் மேல என்ன சாதாரண கேஸா கொடுத்திருக்கிறோம், விஜய் மேல கொடுத்திருக்கிறது கொலை கேஸ். நீ எவ்வளவு முயற்சி பண்ணாலுமே கண்டிப்பா உன்னோட விஜய் உன்னால காப்பாத்திக்க முடியாது அப்படி சொல்லிட்டு இந்த ராகினி பசுபதி சேர்ந்துகிட்டு காவேரியை பார்த்து வம்பளுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே மனசுடைஞ்சு போயிருக்கிற காவேரி வந்துட்டு இப்படி ராகினி வம்பளுக்கிறத பார்த்ததுமே பயங்கரமான கோவம் வந்துருது. கொஞ்சம் கூட யோசிக்காம காவேரி வந்துட்டு இருக்கிற எல்லா கோவத்தையுமே அப்படியே ராகினி மேல காமிச்சிடறாங்க. ராகினி பேசி இருக்கிறப்ப பலாருன்னு கண்ணத்துல ஒண்ணு விட்டுறாங்க. இதை கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாத ராகினிமே வந்துட்டு காவேரியோட அடியை தாங்க முடியாம அப்படியே சாக்காய் போய் நின்னுட்டு இருக்காங்க. நான் படுற வேதனை எல்லாம் பார்த்தா உனக்கு சிரிப்பா இருக்கா? நீங்க எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலுமே கண்டிப்பா என்னையும் விஜய் பிரிக்க முடியாது. எனக்கு தெரியும் நீங்க என்கிட்ட இருந்து எப்படியா விஜய் பிரிக்கணுங்கிறதுக்காக தானே இதெல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்களால இன்னும் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க எவ்வளவு முயற்சி பண்ணாலும் என்னையும் விஜய் பிரிக்க முடியாது. நானே விஜய் விட்டுட்டு போகணும்னு நினைச்சாலுமே கண்டிப்பா அவரே என்னை விட்டுட்டு போக மாட்டாரு. எனக்கு அவர் மேல அவ்வளவு நம்பிக்கை இருக்கு. நீ பாத்துக்கிட்டே இரு, உன் கண்ணு முன்ன விஜய் நான் காப்பாத்தி கூப்பிட்டு போதான் போறேன். நீங்க எல்லாருமே அவமானப்பட்டு நிக்க போறீங்க பாரு அப்படி சொல்லிட்டு காவேரி வந்து ரொம்பவே கான்பிடண்டா தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி உங்களுக்குள்ள பிரச்சனை நடக்கிற கரெக்டா அந்த டைமுக்குமே வந்துட்டு விஜயோட தாத்தா அங்க வந்துடுறாரு. என்னமாச்சு என்ன பிரச்சனை அப்படி சொல்லி கேட்டுட்டு இருக்காரு. இவங்களை விடுங்க தாத்தா, ஃபர்ஸ்ட் நம்ம விஜய் எப்படியாவது காப்பாத்தி ஆகணும். விஜயை காப்பாத்தணும்னா அதுக்கு ஒரே ஒரு ஆதாரம் மட்டும் தான் நம்ம கிட்ட இருக்கு. அஜயோட அம்மா வந்துட்டு என்ன நடச்சுங்கிற உண்மையை அவங்க வாயால சொல்லணும். கண்டிப்பா அவங்க வந்து உண்மையை சொன்னாங்கன்னா போலீஸ்காரங்க ஒத்துக்குவாங்க. விஜய் மேல எந்த தப்புமே கிடையாது, எல்லா பிரச்சனையும் காரணம் அன்பு தான். இந்த அன்பு தப்பிக்கணுங்கிறதுக்காக தான் விஜய் மேல பழி போட பாக்குறாரு அப்படிங்கிற உண்மை போலீஸ்காரங்களுக்குமே தெரிஞ்சிடும். இந்த ஒரு உண்மை வெளியே வந்துட்டாலே போதும், கண்டிப்பா நம்ம விஜயை காப்பாத்திடலாம், இவங்களையும் சிக்க வச்சிடலாம். இதனால நம்ம எப்படியாவது அஜயோட அம்மா கிட்ட போய் பேசி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விஜயோட தாத்தாவுமே வந்துட்டு நீ சொல்றதும் சரியாதான் இருக்கு, ஆனா நம்ம போய் சொன்னோம்னா அது கண்டிப்பா கேக்குமான்னு தெரியல, எப்படியும் அதை அன்பை காப்பாத்தணும்னு தான் நினைக்கும். இருந்துமே வந்துட்டு உனக்கா நான் போய் கேட்டு பாக்குறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை கூப்பிட்டுக்கிட்டு விஜயோட தாத்தாவுமே வந்துட்டு அஜய் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அங்க பார்த்ததுமே அஜயோட அம்மாக்கு என்ன பண்றதுனே புரியல. இன்னொரு பக்கம் அவங்களுக்குமே வந்து நடந்த எல்லா பிரச்சனையுமே தெரியுது. இருந்தாலுமே காவேரி வந்துட்டு விஜயை காப்பாத்துறதுக்காக இந்த ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணிட மாட்டீங்களா, எந்த தப்புமே பண்ணாம உங்க வீட்டுக்கார் பண்ண தப்புக்காக இப்ப விஜய் வந்து உள்ள போறாரு, இந்த ஒரே ஒரு உதவி மட்டும் எங்களுக்காக பண்ணுங்க. இப்ப நீங்க வந்து உண்மையை மட்டும் சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பா நானும் விஜய் ஒண்ணு சேர்ந்துருவோம். எனக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கு, விஜய் எல்லாம் இப்படி இருக்கிற ஆளே இல்ல, அவர் இந்த நிலைமையில என்னால பார்க்கவே முடியல, எங்களுக்காக ஒரே ஒரு வாட்டி ஸ்டேஷனுக்கு வாங்க, அங்க வந்து என்ன நினைச்சுங்கிற உண்மையை மட்டும் சொல்லுங்க அப்படி சொல்லிட்டு காவேரி வந்து ரொம்பவே கெஞ்சி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா என்னதான் காவேரி வந்து கெஞ்சி கேட்டாலுமே அஜயோட அம்மா வந்து கொஞ்சம் கூட சம்மதம் சொல்ற மாதிரியே தெரியல. இன்னொரு பக்கம் விஜயோட தாத்தாமே வந்து அவர் பங்கு பிடிச்சு திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இவ்வளவு தூரம் காவேரி கெஞ்சிக்கிட்டு இருக்கு, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா, எந்த தப்புமே பண்ணாம உன் புருஷன் பண்ண தப்புக்காக இப்ப விஜய் உள்ள போறான், உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட இறக்கமே இல்லையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விஜயோட தாத்தாமே சத்தம் போட ஆரம்பிக்கிறாரு. நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், நாங்க வந்து உண்மையை சொல்லி விஜயை காப்பாத்திரலாம், ஆனா அந்த உண்மையை நான் சொல்லிட்டேன்னா என் வீட்டுக்காரர் ஜெயிலுக்கு போயிருவாரு, அப்புறம் எங்க குடும்பம் என்ன பண்றது அப்படி சொல்லிட்டு அஜயோட அம்மாவே வந்துட்டு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அப்பதான் விஜயோட தாத்தாவுமே வந்துட்டு தப்பெல்லாம் அன்பு மேல இருக்குன்னா அவர் பண்ண தப்புக்காக வந்துட்டு கண்டிப்பா தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். அதுக்காக எந்த தப்புமே பண்ணாத விஜயை மாட்டி விடுறது நல்லதா இருக்கா? கண்டிப்பா இதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது. நீ என் கூட வந்து உண்மையை சொல்லி தான் ஆகணும். இப்ப நீ வரப்போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட தாத்தா வந்து பிடிவாதமா மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இப்படி காவேரி விஜயோட தாத்தான்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து இப்படி கெஞ்சிக்கிட்டு இருக்கவும் இன்னொரு பக்கம் விஜய் மேல எந்த தப்புமே கிடையாது, நம்ம வீட்டுக்கார் பண்ண தப்புக்காக விஜய் ஏன் தண்டனை அனுபவிக்கணும், பேசாம போய் உண்மையை சொல்லிடலாம், வர பிரச்சனையை பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அம்மாவுமே முடிவு பண்ணி அவங்க கூட கிளம்பிடுறாங்க. காவேரி எங்கேயோ போயிட்டு கார்ல யாரையோ கூப்பிட்டு வரதை பார்த்ததுமே ராகினி பசுபதிக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. அப்பதான் அஜயோட அம்மா கார்ல இருந்து இறங்குறத பார்த்ததுமே இவங்க எதுக்கு இவங்க கூப்பிட்டு வராங்க, ஒருவேளை அஜயோட அம்மா வந்து எல்லா உண்மையும் சொல்லிருவாங்களோ, அவங்க மட்டும் உண்மையை சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் வந்து அன்பு மாட்டிக்குவாரு, இந்த பிரச்சனையில இருந்து விஜய் தப்பிச்சிருவானே அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி ராகினி ரெண்டு பேருமே வந்து ரொம்பவே பதட்டத்தோட நின்னுட்டு இருக்காங்க. கரெக்டா இவங்க எல்லாம் நினைச்ச மாதிரியே வந்துட்டு காவேரி வந்து அஜயோட அம்மாவை கையை பிடிச்சு ஸ்டேஷனுக்குள்ள கூப்பிட்டு போறாங்க. நீங்க எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்த ஆதாரம் இங்க இருக்கு, நடந்த எல்லா விஷயத்தையுமே அன்போட வீட்டுக்காரமாவே சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி காவேரி வந்து அஜயோட அம்மாவை அங்க நிக்க வச்சிடறாங்க. இன்னொரு பக்கம் போலீஸ்காரங்கள்ட்ட அஜயோட அம்மாவே வந்து உண்மையா சொல்ல போறாங்க. அப்ப அன்பு வந்து முறைச்சு பாக்குறாரு. நீங்க இவரெல்லாம் பார்த்து பயப்படாதீங்க, தைரியமா என்ன நடந்துச்சோ உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. காவேரி கொடுத்த நம்பிக்கையோட வந்துட்டு அஜயோட அம்மாவே நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அன்பு தான். அவர் தப்பிக்கணுங்கிறதுக்காக சம்பந்தமே இல்லாம இந்த பிரச்சனையில வந்துட்டு விஜய் மாட்டி விட பாக்குறாரு. இவங்க எல்லாமே வந்து இதை சொத்துக்காக தான் பண்ணாங்க. எப்படியாவது இந்த பழிய விஜய் மேல போட்டு விஜய் ஜெயிலுக்கு போயாச்சுன்னா எல்லா சொத்துமே வந்துட்டு எங்க குடும்பத்துக்கு வந்துரும், அதுக்காக தான் இவர் எல்லாமே ட்ரை பண்ணாரு. அந்த கொலைக்கும் விஜய்க்கு எந்த சம்பந்தமே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கடைசி நேரத்துல வந்துட்டு அஜயோட அம்மா எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. இதை கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாத அன்பு வந்துட்டு இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு கடைசியில வந்து இப்படி மாட்டிக்கிட்டோமே அப்படி சொல்லிட்டு பயங்கரமான கோத்தோட உட்காந்துருக்காரு. இன்னொரு பக்கம் இப்படி எல்லாம் உண்மை தெரிஞ்சிருச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே பசுபதி ராகினி அங்கிருந்து கிளம்பலான்னு போறாங்க. அவங்கள போக விடாம தடுக்கிற காவேரி வந்துட்டு விஜய் கையை பிடிச்சு வெளியே கூப்பிட்டு வந்துடுறாங்க. நான் தான் சொன்னேன்ல, உங்ககிட்ட சவால் போட்டேன்ல, என்னமோ அசிங்கப்படுத்தி என்னை கேவலப்படுத்தி சிரிச்சுக்கிட்டு இருந்தேன், இப்போ உன் மூஞ்சியை கொண்டு போய் எங்க வைக்க போற, நான் தான் சொன்ன மாதிரி செஞ்சு காமிச்சிட்டேன்ல, நீங்க இன்னும் எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலுமே என்னையும் விஜய் உங்களால காலத்துக்குமே பிரிக்க முடியாது. இதே பதில் தான் அந்த வெண்ணிலாக்கும். இதுக்கப்புறம் தேவையில்லாம எங்க வாழ்க்கையில தலையிட நினைக்காதீங்க. மறுபடியும் எங்க கிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டீங்கன்னா இப்ப அன்பு ஜெயிலுக்கு போயிருக்க மாதிரியே நாளைக்கு நீயும் வெண்ணிலாவும் ஜெயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து ரொம்பவே தைரியமா விஜய் கூடயே நின்னுக்கிட்டு ராகினி பசுபதியும் பயங்கரமா மிரட்டிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. கூடி சீக்கிரம் இது மாதிரி நடந்து இந்த விஜய் காவேரியோட சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அஜயோட அம்மா வந்து இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் அன்பு தான் அப்படிங்கிற உண்மையை போலீஸ்காரங்க கிட்ட சொல்லி விஜய் எப்படியாவது அந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்தி இதோட இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.